ஏன்?
ಯಾಕೆ?
நம்ம எல்லாரையும் என்றென்றைக்கும் அவரோடு சேர்த்துக் கொள்ளும்படியாக,
ನಮ್ಮೆಲ್ಲರನ್ನು ಎಂದೆಂದಿಗೂ ಆತನೊಂದಿಗೆ ಸೇರಿಸಿಕೊಳ್ಳಲೆಂದು,
நம்மை விட்டு விலகாதிருக்கும்படியாக.
ನಮ್ಮನ್ನು ಬಿಟ್ಟು ಅಗಲದೇ ಇರಲೆಂದು.
இன்னைக்கு பயந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு
ಇವತ್ತು ಭಯಪಡುತ್ತಿರುವವರಿಗೆ ಅದು ಏನ್ ಹೇಳ್ತದೆ?
அது என்ன சொல்லுகிறது? என்ன சொல்றாரு?
ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ?
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை சொல்லி இருக்கிறாரே.
ನಾನು ನಿನ್ ಬಿಟ್ಟು ಅಗಲುವುದಿಲ್ಲ, ಕೈ ಬಿಡುವುದಿಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದಾನಲ್ಲ.
எத்தனை தடவை சாவுல பிரசங்கம் பண்ணியிருக்கேன் இதை.
ಎಷ್ಟು ಬಾರಿ ಮರಣದಲ್ಲಿ ಪ್ರಸಂಗ ಮಾಡಿದ್ದೇನೆ ಇದನ್ನು.
ஏன்னா அங்க அழுதுகிட்டு இருக்காங்க.
ಎಲ್ಲರೂ ಅಳ್ತಿರ್ತಾರೆ.
ஐயோ அப்பா செத்து போயிட்டாரு, இத்தனை வருஷமா இருந்தாரு, சம்பாரிச்சு போட்டாரு, காப்பாத்தினாரு, எல்லாம் பண்ணாரு, இனிமே யார் பண்ணுவா?
ಅಯ್ಯೋ, ಅಪ್ಪ ತೀರೋದ್ರೆಲ್ಲ ಕಷ್ಟಪಟ್ಟರು, ಸಂಪಾದನೆ ಮಾಡ್ರು, ಈಗ ಯಾರು ಕಾಪಾಡ್ತಾರೆ?
கடவுளே இப்படி ஆயிடுச்சே.
ದೇವ್ರೆ, ಹಿಂಗ ಆಯ್ತಲ್ಲ.
நாங்க போய் பிரசங்கம் பண்றது உண்டு.
ನಾನು ಅಲ್ಲಿಗೆ ಪ್ರಸಂಗ ಮಾಡೋದು ಉಂಟು.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் என்று அவர் சொல்லி இருக்கிறாரே.
ನಾನು ನಿನ್ ಬಿಟ್ಟು ಅಗಲುವುದಿಲ್ಲ, ಕೈ ಬಿಡುವುದಿಲ್ಲ ಎಂಬುದು ಆತನು ಹೇಳಿದಾನೆ.
இந்த வாக்குத்தத்தத்தை ஒரே ஒருத்தர் தான் தர முடியும்.
ಈ ವಾಗ್ದಾನವನ್ನು ಒಬ್ಬರು ಮಾತ್ರ ಕೊಡ್ಲಿಕ್ಕಾಗೋದು.
புருஷன் தன்னுடைய மனைவிக்கு தர முடியாது.
ಗಂಡನ್ ತನ್ನ ಹೆಂಡತಿ ಕೊಡಕ್ಕಾಗಲ್ಲ.
எந்த மனைவியும் புருஷனுக்கு சொல்ல முடியாது. இதை எந்த பிள்ளையும் தகப்பனுக்கு தாய்க்கு சொல்ல முடியாது.
ಯಾವ ಹೆಂಡತಿ ತನ್ನ ಗಂಡನಿಗೆ ಹೇಳಕ್ಕಾಗಲ್ಲ. ಯಾವ ಮಕ್ಕಳು ಪೋಷಕರಿಗೆ ಹೇಳಕ್ಕಾಗಲ್ಲ.
எந்த தகப்பனும் தாயும் பிள்ளையை எவ்வளவு நேசிச்சாலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ಯಾವುದೇ ತಂದೆ ತಾಯಿ ತನ್ನ ಮಕ್ಕಳು ನೋಡಿ ನಾನ್ ಬಿಟ್ಟು ಕೈ ಬಿಡುವುದಿಲ್ಲ, ಅಗಲೋದಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಕ್ಕಾಗಲ್ಲ.
ஒரே ஒருத்தர் தான் சொல்ல முடியும்.
ಒಬ್ಬಾತನು ಮಾತ್ರ ಹೇಳಕ್ ಸಾಧ್ಯ.
சாவையும் நோயையும் பேயும் வென்று நரக அக்னியை கூட சந்தித்து நமக்காக பதிலாளாக நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் சுமந்து தீர்த்து உயிரோடு எழுந்தார் பாருங்க. இனி ஒருபோதும் சாகவில்லை, சாக முடியாது என்று இருக்கிறார் பாருங்க. உயிர் தெழுந்தவர் அவர் மட்டும் தான் சொல்ல முடியும்.
ಶಾಪ, ಪಾಪ, ರೋಗ, ನರಕದ ವೇದನೆಯನ್ನು ಜಯಿಸಿ ನಮಗಾಗಿ ಪ್ರಾಣ ಕೊಟ್ಟು ಇನ್ನೆಂದಿಗೂ ಸಾಯದೇ ಇರತಕ್ಕ ಅಮರತ್ವ ಉಳ್ಳಂತ ಆತನ ಕೊಡ್ಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯ.
அந்த ஒருவர் தான் சொல்ல முடியும்.
ಆ ಒಬ್ಬಾತನೇ ಹೇಳಕ್ ಸಾಧ್ಯ.
அவர் சொல்லிட்டாரு.
ಆತನೇ ಹೇಳಿದ್ದಾನೆ.
அதனாலதான் எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் சொல்றாரு, அவர் இப்படி சொல்லிட்டாரு, ஆகையால் நாம் தைரியம் கொண்டு, எல்லாரும் சொல்லுங்க, நான் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன்.
ಅದಕ್ಕೆ ಇಬ್ರಿಯ ಬರಹಗಾರ ಹೇಳ್ತಾನೆ, ಆತನ ಹಿಂಗ್ ಹೇಳಿದಾನಲ್ಲ, ಹಂಗಾಗಿ ನಾವು ಧೈರ್ಯದೊಂದಿಗೆ ಹೇಳ್ರಿ, ನಾನು ಧೈರ್ಯದೊಂದಿಗೆ, ಕರ್ತನ ಸಹಾಯಕ, ನಾನ್ ಭಯಪಡೇನು.
எத்தனை குடும்பங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்.